உழவன் விருது பெறும் திருமதி பூங்கொடி செல்வம் அவர்களுக்கு உங்களுடைய உங்களின்.
பாபா நாளைக்கு இந்த கைதட்டு பத்தாதுங்க. அந்த 25 ஆண்டுகளா நம்மாழ்வார் ஐயாவோட உடன் பயணித்து சில முரண்பாடுகள், சில குறைபாடுகள், சில தியாகங்கள், சில விமர்சனங்கள் இவர்களை தாண்டி இன்று வரை இயற்கையோடு இணைந்து வீட்டுக்கு கொஞ்சம் கூட பயனில்லாத ஒரு மனிதரை கணவராக வைத்துக்கொண்டு அவர் இங்கதான் இருக்கார். அந்த பெரிய மனுஷர் தன் குடும்பத்தையும் இன்று வரை இயற்கை விவசாயத்தையும் செய்து கொண்டிருக்கின்ற மிகுந்த போராளி, மிகுந்த சிரமங்களுக்கிடையே தன்னுடைய வாழ்க்கை பயணத்தை கொள்கை ரீதியாக நடத்தி கொண்டிருக்கிறார். அவர்களுக்கு உங்களுடைய பலத்த கைதட்டு இன்னும் ஒரு முறை.